ஜோதிடம் நேரில் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் இப்போ நம்ம வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ரெண்டரை ஒரு மூணு மணிக்குள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு பிறகு கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீன ராசிக்கு செல்ல போகிறார் அங்கே ஏற்கனவே அஞ்சு கிரகம் உட்கார்ந்துருக்கு அது கூட சேர்ந்த ஆறு கிரகமாகிடும் இதுக்கு முன்னால் அந்த ஆறு கிரக சந்திப்பை பற்றி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலையும் நம்ம பல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம் இப்போ இது போன்ற சூழ்நிலையில் இந்த சனிப்பெயர்ச்சி சஞ்சாரத்தினால் என்னென்ன நடக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி என் கூட கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்களும் பரமத்திவேலூர் திரு சந்திரன் அவர்களும் ஈரோடு திருமதி கனிமொழி அவர்களும் கரூர் திருமதி சந்திரா வரதராஜ் அவர்களும் வந்திருக்காங்க எல்லாருமே ஜோதிட வல்லுநர்கள் அவங்களாம் வந்து தங்களோட அபிப்பிராயங்களை உங்களுக்கு எல்லாருமே கூட பகிர்ப்பாங்க பொதுவாகவே இந்த கிரகப்பயிற்சினாலே பல விஷயங்கள் வெளிவருதுங்கனால தயவுசெய்து அந்த எந்த மக்களுமே எதை பற்றியும் பயப்பட வேண்டியதோ கலவரப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது இது ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள்லாம் பண்ணுறது அதில் சொல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா நல்லது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஏதாவது ஒரு பாதிப்புன்னு இருந்தால் அந்த பாதிப்பு நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு எல்லாருமே பரிகாரம் சொல்லுவாங்க எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லோருமே நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் வீரத்தில் இருந்துக்கிட்டு அதுவும் குருவோட வீடு குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் அதில் இருந்துக்கிட்டு அந்த ராசி நட்சத்திராதிபதி ராசியாதிபதியாகிய குருவை வந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறாரு கூட இருந்த ராகு வந்து பதினோராம் பார்வையாக பார்க்குறாரு இதை பற்றி எப்படி சில வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம் இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம் அப்போ வந்து அவங்க இருக்கிறது பூரா கடல் ராசி ஆனால் அந்த ராசியின் அதிபதியான குரு இருக்கிறது வந்து நில ராசி இந்த நில ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் கடல் சீற்றம் வருமா இல்லை நிலைநடு நிலநடுக்கம் வருமாங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்குது என்ன வேணாலும் நடக்கலாம் நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறதா நல்லது அதுக்கு இறை வழிபாடுகள் எவ்வளோ இருக்குது நம்ம பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம் இப்போ அந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்துக்கிட்டு அதை மாத்திரம் பார்க்கலை ரெண்டும் ஏழாம் பார்வையாக ராசியை அவர் பார்க்குறாரு அதே சமயத்தில் சனி பகவானுக்குன்னு பத்தாம் பார்வை ஒன்று உண்டு அது அது ஒரு தனித்தன்மை இங்கே ரெண்டு இடத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு இருக்குது நில ராசியை பார்க்குறாங்க குருவை பார்க்குறாங்க ஏழாம் இடத்துல கேதுவை பார்க்கிறார்கள் அந்த ராசிக்கு ஏழாம் படம் மீனராசிக்கு ஏழாம் படத்தை அது வந்து கேட்டப்ப மகர லக்னத்தை அந்த நிகழ்வு நடக்குது அது மகர லக்னத்து பாக்கியஸ்தானம் வந்து மகர லந்து பாக்கியஸ்தானம் அப்போ இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் எல்லோரும் இங்கே பகிர்ந்தா அளிக்க போயிடும் முதல்ல வந்து நிலநடுக்கம் வரது சந்தர்ப்பங்கள் இருக்கிறது கடல் சீற்றங்களும் வரலாம் மலை அதீத மலை காலம் தவறிய மழை பெய் சில பாதிப்புகள் ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது இது போன்ற சூழ்நிலை இல்ல இந்த குரு பயிற்சி வந்து மே மாசம் பதினாலாம் தேதி நடந்தது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த தன்மை இருந்துட்டே சனி சனிராகுடைய பார்வை குருவுக்கும் இந்த ரிசபத்திற்கும் கண்ணிக்கும் இருக்கும் இப்படிப்பட்ட தன்மையில வந்து நம்ம வந்து என்னன்னா இங்கேயே சனி பார்வை தன்னோட பார்வை எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாம தெரிஞ்ச விஷயம் ராகோட சேர்ந்து பார்க்கும் போது ஒரு விஷத்தன்மை செய்யும் தொற்று நோய்கள் என்று சந்தர்ப்பம் தொற்று நோய்கள் சந்தர்ப்பங்கள் நீர் தேங்குவதனால் சொன்னால பல நோய்கள் பரவது சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அதிபதி குருவை வந்து ரெண்டு பேரும் பார்க்கணும் குருங்கிறத வந்து போதிக்கும் தன்மைன்னு சொல்லுவோம் மத போதகர்கள் மதத்தின் பெயரால் வியாபாரம் செய்பவர்கள் தன்மையை மாற்றி பேசக்கூடிய எங்களை போன்ற ஜோதிடர்கள் ஆசிரியர் பணி செய்பவர்கள் இவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும் பொதுமக்கள் வந்து அதிகமாக கடனை நாடி செல்வார்கள் காலபுரத்துக்கு ஆறாடம் கண்ணீரா இப்போ தேவை இல்லாமல் ஒரு இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்கெல்லாம் சாதாரணமாக சொல்கிறாங்க உட்காருங்க ரெண்டு நாளில் உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா சேங்கன் பண்ணுறேன் பிஸ்னஸ் லோன் பண்ணுறேன் பர்சனல் லோன் வேணுமா ஆஃப் அன் ஹவரில் ஏஜென்ட் கிட்ட பேசிகிட்டே இருக்கோம் உங்கள் பணம் பணம் ஏறியெல்லாம் சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப அவசியமாக இருந்தால் மற்ற மக்கள் கடன் வாங்குங்க இல்லைனா பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் கண்டிப்பாக அதனால் கடன் வாங்கி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செய்யாதீங்க எல்லாமே திட்டமிடக்கூடிய நோய் வருவது மரணம் இது வந்து வரலாற்றுல இருக்கு அப்போ அவங்களுக்கு அந்த தன்மை அருந்து நே வந்து கடனை வாங்குங்க ஆடம்பரத்திற்காகவோ கார் நல்ல ஹை குவாலிட்டியாக கார் வாங்குறதுக்காகவோ டூ வீலர் வாங்குறது இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து நீங்க கடன் வாங்க இறங்கினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும் நிலராசியில குரு இருக்கிறா அந்த நிலராசி ஒரு நிறுவனம் பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா விபத்துக்கள் அதிகம் நிற்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த தன்மையில குறைமே சனி ராகு அந்த குருவை பார்ப்பார் இந்த ராசியாதிபதியும் குரு தான் சனி ராக சஞ்சரித்திருக்க வேண்டிய போராட்ட அரசத்தின் அதிபதியும் குரு தான் அதனால சில பாதிப்புகள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொண்டால் மங்கள் மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் இனி ராசி ரீதியாக என்னுடன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் தங்கள் பங்களிப்பை அளிப்பார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்க கமெண்ட்ல போடுங்க இண்டிஜுவல் நம்பர் இருக்கு மேடம் இதுல நீங்க பேசிருந்தீங்க இதுக்கு என்ன மேடம் மத்தவங்க நான் இண்டிஜுவல் அவங்களுக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம் அவங்க கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க நாம் வந்து தொடங்குறோம் மேசராசி நேயர்களே இந்த சனிப்பயிற்சி பற்றிய உங்களுடைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றி மா மணிமேகலை மேடம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கம்மா கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராசிக்கு சனி பயிற்சி பலன் அப்படின்னிங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வர்றாரு இப்போ வந்து அது ஏழ்ரை மேசராசியை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் ரெண்டுமே இந்த ஏழ்ரைங்கிறது பேசும் பன்னெண்டாம் ஸ்தானத்துக்கு வர்ற சனி ஏழரை ஆரம்பிக்குது நிறைய ப்ராப்ளங்களை கொடுக்கும்னு நினைப்பாங்க ஆனால் நிறைய பக்குவங்களையும் பொறுமைகளையும் கற்றுக் கொடுக்குறதுக்கு தான் இந்த ஏழ்ரை வருது ஏன்னா இந்த ஏழரை பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போதே வந்து விரையும் அப்படிங்கிறத விட குரு வீட்டுக்கு வர்ற சனி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்போ இந்த குரு வீட்டுக்கு வர்ற சனி குருவா தான் வந்து வேலை செய்வாரோ தவிர பாவகிரகமா வேலை செய்ய மாட்டார் அப்போ சுப விரயங்களை செய்வார் ஒரு சொத்து சொகை வாங்கி அதனால ஒரு கடன் ஏற்படு கடன் மாதிரி ஏற்படும் கட்டிடங்கள் கட்டுறதுனால அதன் மூலியமா ஒரு அவஸ்தைகள் அஹ் ப்ராப்ளங்களை எல்லாம் சந்திக்கிற மாதிரி வரும் கொஞ்சம் அந்த ப்ராசஸ் ஸ்லோவாக போகும் ஒரு நன்மையோட சரிதான் தருவார் அப்போ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு ஜொரம் அப்படின்னு வந்தா நம்ம எப்படி மருந்து எடுத்து அதை சரி பண்றதுக்கு சளி ஒன்று பிடிச்சா ஏழு நாள் ஆகும் சளி பொ தீர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் அந்த மாதிரி இந்த ஏழரை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு விஷயத்த கொடுத்துட்டு அது அந்த ஏழரை முடிகிற வரைக்கும் அதை கொண்டுட்டு போகும் இதுதான் பண்ணுமோ தவிர பெருசா பாதிப்புங்கிறது இந்த ஏழரை சனி மேசராசிக்கு இல்லைங்கயா அருமை அருமையாக சொன்னீங்க இப்போ என்ன வந்து சனி பகவான வந்து மேசராசிக்கு பத்தாம் அதிபதி வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம் காலப்புறத்து பத்தாம் அவர் வந்து ஒரு சுகவிரியத்தை உருவாக்க சொல்லுங்க ஒரு அருமையாக சொல்லுங்கள் சந்திரன் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் பரமத்திவேலு சந்திரன் முதல் முறையாக இந்த சேனல் பேசக்கூடிய ஒரு சனிப்பெயர் சனிப்பயிற்சியோட ஒரு பலனை பற்றி அது மேசராசிக்கு உண்டான ஒரு தன்மை அதாவது மேசராசியில் சனிப்பயிற்சி அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது கரூர் அஷ்டவ மணிமேகலையம் மிக ஒரு அழகாக சொல்லியிருந்தாங்க அதுக்கு அடுத்ததாக இந்த சனிப்பயிற்சியை நம்ம பார்க்கும்போது சனி வந்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறார் அப்போ அவர் வந்து சுப பலனத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க சனி வந்து அவரோட பயணிக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் அடுத்து வரக்கூடியது புதனோட சனியோட நட்சத்திரம் அடுத்து வந்து புதனோட நட்சத்திரம் மூணு நற்பான நட்சத்திரங்கள் அதனால் அங்கே நற்பான வீட்டில் தான் சனி பகவான் பயணிக்கிறார் அப்போ அந்த நற்பு நிலையே அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பார் அப்போ மேச ராசிக்கு சனி வந்து ஒரு பகையான கிரகம் வேறு சனி செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது வேறு அப்போ ஒரு பகையான கிரகம் விரயஸ்தானத்துக்கு போகும்போது நமக்கு அது எந்த மாதிரி ஒரு விரயத்தை கொடுக்கும் என்பதை நான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்த மேச ராசிக்காரங்கள் உணர்தல் மிக மிக அவசியம் அது எப்படின்னா உங்களோட ஜனன ஜாதகம் இருக்குதுங்க இது நாங்கள் சொல்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்தாக இருந்தால் கூட இது சரியாக வருங்க அதுக்கடுத்து உங் உங்களுக்கு இதில் சந்தேகம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்கள் அஸ்ட்ராலஜிகிட்ட உங்களோட அருகில் இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜிகிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம் அப்போ அந்த சனிப்பயிற்சிங்கிறது மேசராசிக்கு வரக்கூடிய சனி பயிற்சி காலதேவனுக்கு அந்த மேசராசிக்கு வரக்கூடியது பா அதாவது தொழிலுக்கு வரக்கூடிய ஒரு கிரகம் சனிய கருமக்காரகன் ஜீவனக்காரகன் தொழில்காரகன் அவர் வந்து லாபத்துக்கு அவர்தான் காரகன் அப்போ உங்களுக்கு தொழிலில் முதலீடு போடாமல் மேசராசிக்காரங்க இந்த காலத்தில் இருந்தாங்கன்னா அதிக லாபத்துக்கு ஆசைப்படக்கூடாதுங்க அதாவது ஏதோ ஒன்று வருது ஒரு தொழில் போட்டு ஒரு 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 நூறுரூவா போட்டால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கிது ஒரு ஆயிரம் ரூபா போட்டால் ஒரு ஐயாயிரூவா கிடைக்குன்னு ஆசப்பட்டு மேச ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் அவங்க ஏதாச்சும் ஒரு முதலீடு செஞ்சு லாபத்துக்காக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து எல்லாம் போயிருங்க இதை வந்து உணர்ந்து அந்த ராசிக்காரங்க செயல்பட்டாங்கன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த விரைச்சனி ஒன்றும் பண்ணாது ரொம்ப அருமைங்க அதாவது தொழில் பண்ணுங்க தேவையில்லாமல் கடன் வாங்கி காத்துப்பட்டு தொழில் பண்ண ஆமாங்க நல்ல நல்ல விஷயம் ஆமா நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கடல் வெற்றிக்கு சின்ன பண்ண நம்ம சந்திரன் சார் தான் அதான் சொல்லியிருக்கிறாரு அது தந்து ஈரோடு திருமதி கனிமொழி மேடம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க ஈரோடு குரு கனிமொழியின் கனிமான மனத்தங்கள் அதாவது இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்ப இவங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து ஆரம்பமாகுது ஆகுது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் ஏழரை சனி ஆரம்பமாகுது ஆகுது எந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்போம் அப்படின்னு இந்த மாதிரி எடுக்க வேண்டிய முடிவுகளை மட்டும் கவனமா எடுத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு அப்ப நீங்க வந்து உங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகள் தொழில் ரீதியா அதாவது அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சில சங்கடங்களும் மனசு கஷ்டங்களும் வரும் அதற்கு தகுந்த பல நீங்க வந்து அதாவது வாக்கு வார்த்தைகள்ல நீங்க கவனமா கையாண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அடுத்து ஏழாம் பார்வையில உங்களை ஆறாம் இடத்தை காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலை ஆட்களால பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்ப நீங்க வந்து அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு உண்மையா இருந்த வேலையாட்கள் வந்து பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதனால நீங்க வேலையாட்கள் மூலம் அதிக கவனம் செலுத்தணும் உங்களுடைய தொழில வந்து உங்களுடைய டைரக்ட் நேரடி கண் இருப்பது ரொம்ப அவசியம் அதே மாதிரி பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு அப்ப இந்த ஒன்பதாம் இடம் அப்பப்ப தந்தை தந்தை மகனுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால கொஞ்சம் நீங்க வந்து கவனமா இருக்கிறது நல்லது இந்த காலத்துல நீங்க வந்து முருகர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகுந்த சிறப்பு கொடுக்கும் நன்றி ரொம்ப அருமையா சொன்னீங்க குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் தன்னை இல்லாமல் வார்த்தையை விடக்கூடிய ஒரு தன்மை வருவதற்கு சாத்திய இருக்கின்றன அதனால அதனால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது அதுக்கு இதையொடைய பாடம் இருக்குது நம்ம கடிதத்தில் பத்தி பார்த்தலாம் ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேடம் இப்போ நம்ம வந்து இந்த எல்லாரும் நல்லா அருமையாக சருடைய தன்னுடைய வாதங்களை வச்சாங்க அது நிஜம்தான் உண்மை தான் பாதிப்புகள் மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது அதுக்கு நம்ம சில பிராய்ச்சித்தங்களையும் நம்ம வந்து சொல்லிதான் ஆகணும் அதாவது நல்லது நடக்க பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தவறு நடக்குமோன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கு நாம வந்து முயற்சி எடுக்கணும் இப்ப இப்ப குளிர்காலம் இருக்க நம்ம வந்து ஒரு கம்பளியை வாங்கி வச்சுக்கிறோம் ஸ்வட்டரை வாங்கி வச்சுக்கிறோம் வெயில் காலம் வரப்பட இதுனால ஒரு கொடையை வாங்கி வச்சுக்கிறோம் ஏசி மிஷின்லாம் வாங்கி வச்சு இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாங்கள் வந்து ஜோதிடங்கிற பேர்ல ஜாதக ரீதியாக எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் இப்ப அதுதான் வந்து இங்க எல்லாம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் ஒரு க விதமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வந்து சனி பகவான் பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சனினாலே எளிமை சனி பகவானுக்கு வந்து ஆடம்பரம் பிடிக்காது ஆர்ப்பாட்டம் பிடிக்காது இப்போ இவ்வளோ பெரிய கோடி சொன்னார்கள் நிறையவே பேர் பார்த்துக்கலாம் நீங்கள் கையில் கட்ட மாட்டாங்க அவங்க எதுவுமே இருக்காது சிம்பிளாக இருப்பாங்க அவங்க வந்து அவங்களுக்கு தான் பணம் அதிகமாக சேருது காரணம் அதுதான் சனி பகவான் தான் காரணம் சனி பந்தா பண்ணால் பிடிக்காது ஆர்ப்பாட்டம் பண்ணால் பிடிக்காது உங்கள்ட இருக்கலாம் அதனால பத்து வரலையும் மோதிரத்தை போட்டுக்கங்க எழுபத்தெண்டு செயினில் போட்டுக்கோங்க கிலோ கிணக்கில் போட்டுட்டு நான் அன்றைக்கு இருக்குன்னு சொல்லி பார்க்க போனோம்னா அது சனிமாவானு பிடிக்காது யாராவது பின்னாலேயே அனுப்பிடுவேன் ஏ தீவாக வேண்டாம் பிடிச்சிருக்கு அந்த இது இல்லாமல் எளிமையாக இருக்கணும் இப்போ நம்ம வந்து ஹோட்டலில் போகிறோம் சாப்பிட்றோம் வயிற்றுக்கு டிப்ஸ் வைக்கிறோம் அந்த வயிற்றுக்கு டிப்ஸ் வைக்கிறத விட வெய்ய இல்லைன்னு சொல்ல வேண்டாம் சொல்லல டேபிளை கிளீன் பண்ணுறாங்க இல்லையா நீங்கள் சாப்பிட்றதுக்கு இந்த டேபிள் கிளீன் பண்ண அவங்க தான் கிளீன் பண்ணணும் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு அவங்க தான் கிளீன் பண்ணணும் அந்த பண்றவங்களுக்கு உதவியாளருக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க மிகப்பெரிய சனி பிரீதி இதெல்லாம் அப்புறம் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருக்கிறாங்க டிரைவர்கள்லாம் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்கெல்லாம் எத்தனை பேரும் குற்றயிரும் கொடையுரமா விபத்தனங்கள்லாம் பாஞ்சு பாஞ்சு போய் தன்னுடைய இதை போல இது பண்ணாம தன்னோட உயர்த்தி வச்சா எடுத்து போட்டு கொண்டு போகிறாங்க அவங்களுக்குலாம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க முடிஞ்சா சாப்பாடு அவங்க வாங்கிட்டால் சாப்பாடு வாங்கி கொடுங்க நீ என்ன சாப்பாடு வாங்கி தர சொல்லி கேட்டோம் குடிக்க தண்ணி கொடுத்தா யாரும் வாங்க வாங்கிப்பாங்க தண்ணி பாட்டில கொடுங்க மாதிரி ரோட்ல மாற்று திறனாளிகள் ஏதாவது சாமான் நிறுத்திட்டு இருப்பாங்க பேனா பிஸ்கட் இந்த மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையா சார் ஏதாவது பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்க சார் அப்படிப்பா அப்ப நம்ம ஒரு ரெண்டு பாக்கெட் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு அவங்களை ஒரு பத்து ரூபா கொடுத்தா அவங்க மன சந்தோஷம் இதெல்லாம் சனிக்கு பிரியுது அந்த பிஸ்கட் நீங்க சாப்பிடுங்க நீங்க சாப்பிடுங்க இல்லைன்னா யாராவது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க இல்லை இன்னும் இடத்துல ஏதாவது பிச்சைக்காரங்க இருந்தாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போறேன் இது எல்லாமே சனி பகவானுக்கு பிரீதிதான் எல்லா நிகழ்வும் நடக்கும் நடக்காம இருக்க போறது இல்லை ஆனால் அதில் நம்மை நாமே இவ்வாறு கொள்வதுங்கிறது தான் ஜோதிடம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணத்தான் விளக்கிறதுக்கு தான் நாங்கள் உட்காந்துருக்கோம் தவிர ஒரு பயமுறுத்தல் விஷயம் கிடையாது ரொம்ப அருமையான ஒரு விஷயமும் கூட

அதனால் நீங்கள் அப்பப்போ சமுத்திரம் நீராடுதல்ங்கிறது ஆற்றுல குளிக்கிறதுங்கிறது இந்த புண்ணிய ஸ்தலத்துலலாம் போய் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற நெகட்டிவ்ஸுங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக உப்பு தண்ணி கடல் நல்ல விஷயம் நல்ல விஷயம் மேசராசிக்கு இப்போ சனியோட ஒரு பரிகாரம் ஐயா கேட்டிருக்காரு அதற்கு என்ன மாதிரி வாழ்வில் ஒரு பரிகாரமாக நம்ம என்ன அதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப ஆடம்பரம் பண்ணக்கூடாது அதாவது வாசன திரவியங்களை உடம்புக்கு நீங்கள் வந்து பூசாமல் இருப்பதே நல்லது ஐயா மாதிரி ஒரு திரு திருநீரை எடுத்து நெத்தியில் பட்டை அடிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் எந்த ஒரு கண்டிஷ்டிப்படாதுங்க இது சிறந்த ஒரு பரிகாரமாக இருங்க இதை கடவுடையுமா அதே மாதிரி சிவன் வழிபாட்டை நீங்க வந்து செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு சனியோட ஒரு கர்மாவின் பணம்லேருந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சனியோட எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க ஏன்னா சிவன் தான் சனிக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்தார் சனீஸ்வரங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார் அதனால சிவன் வழிபாடு மிக சிறப்பான ஒரு தன்மை தரும் அதே மாதிரி பட்டையை மறக்காம அடைச்சிட்டு சிவன் கோயிலுக்கு போங்க சந்தோஷங்க நெத்தில வீடு தெரியுங்க திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமாற பாடலெல்லாம் கேட்டுப்பீங்க நெத்தில கண்டிப்பா யூஸ் அடையும் யூஸ் கர்மா கர்மாறையும் ஒரு வருங்க சொல்லிருக்கீங்க மேடம் அதாவது இப்ப மேசராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பனெண்டில சனி ஆஹ் பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வராது இவர் வந்து என்னன்னா குரு வீட்டுக்கு வராது அப்ப சனி குரு வீட்டுக்கு வரப்ப இப்ப நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து திருவடை மருதூர் கோவில் போறது அதாவது வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ வந்து திருவடை மருதூர் கோவிலுக்கு போறது எல்லாருக்குமே இவங்க மேசராசிக்காரர்கள் அனைத்து நட்ச அதுல இருக்கிற மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வழிபாடு வந்து மிகவும் சிறப்பை தரும் எல்லா வித பிரச்சனைகளும் தடைகள் இருந்து நீங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான வழிபாடாக இருக்கும் இதை கண்டி கண்டிப்பா எல்லாரும் மறக்காம செய்யுங்க அருமை திருவடை மருந்து ஒரு காலிபீதர் பிரம்மலாத்திய தோஷத்தை தீர்க்கக்கூடிய ஒருவன் கர்மவனை தீர்க்கக்கூடிய அதிகாரம் சிவனுக்கு உண்டு நல்ல வழிபாட்டிருக்கீங்கம்மா ரொம்ப நன்றி